வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா டைமண்ட் நியூஸுக்கும் சாதா நோட்டுக்கு என்ன வித்தியாசம் தான் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரெண்டு டைமண்ட் நியூஸ் நோட்டு சேல்ஸுக்கு தான் கொடுத்துருக்கேன். இது என்னோட கலெக்ஷனில் வச்சுருந்தேன். இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா என்னோட கலெக்ஷனில் தான் வச்சுருந்தேன். நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. என்ன டைமண்ட் நியூஸுக்கும் சாதா நோட்டுக்கு என்ன வித்தியாசம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் டைமண்ட் நியூஸ் நோட்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளியிட்டிருக்காங்க. கண்டிஷன் பாருங்கள், ஜெனின் கண்டிஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். கையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டாச்சாரி அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. இந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே சிக்னேச்சர் தான் வரும். ஒன்று வந்து எல்கே ஜாவும், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பட்டாச்சாரியா கையெழுத்து தான் வரும். சீரியல் நம்பரை பார்க்கலாம் வாங்க. ஏஏ இருபத்தி மூணு ஐம்பத்தி நாலு இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்று. இந்த சிங்கத்தில் சக்கரம்லாம் எப்படி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள் நோட்டோட கண்டிஷன் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளியிட்டாலும் நோட்டோட தன்மை வராமல் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்களேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே இருக்க அந்த இது கூட சிம்பிள் கூட கிளியராக இருக்குது. பின்னோட ஹோல்ஸு மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த டேமேஜுமே இந்த நோட்டில் கிடையாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா. பின்னாடி திருப்பி காமிக்கிறேன் வாங்க. இந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் சிம்பிள் போட்டிருக்கும் படம். பின்னாடி ரிசர்வ் பேங்கு பாருங்கள், எந்த அளவுக்கு கம்பீரமாக இருக்குது பாருங்கள். இந்த ரிசர்வ் பேங்க் சிம்பிள், மேட்டூர் டேமோட கட்டமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிளியராக இருக்குது இந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா. இங்கே பாருங்கள், நான் கை தொட்டது எல்லாமே இந்த பார்டர் வந்து இந்த நோட்டோட திக்னஸே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் இருக்கும். இந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கைப்பட்டாலும் அழுக்காயிரும். இந்த அளவுக்கு கண்டிஷன் பார்க்கறது ரொம்ப ரேர் தான். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பட்டா டைமண்ட் நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் பார்க்கலாம், ரொம்ப ரேர் தான். இது என்னோடய கலெக்ஷனில் நான் வச்சுருந்தது தான் ரெண்டு நோட்டுமே. இப்போ நான் சேல்ஸுக்கு தான் கொடுத்துருக்கேன். தேவைன்னா யாராவது வாங்கிக்கலாம். ஏன்னா ஜெனின் நோட்டுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அழுக்கு படையில், அந்த பின்னோட ஹோல்ஸு மட்டும் தான் இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. வாங்க அடுத்த நோட்டு பார்க்கலாம். ரெண்டாவது நோட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே சீரியல் தான். அதாவது ஒரே சீரியல் இருந்த நோட்டு தான் இது வந்து பார்த்திங்கன்னா. இதோட கட்டமைப்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். டைமண்ட்ஸ் அந்த டைமண்டை பார்க்குறது இதாங்க. அந்த டைமண்ட் நூறுரூவாக்கு இந்த டைமண்ட் பார்த்தீங்களா, அந்த பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த நோட்டு. ஏஏ இருபத்தி மூணு ஐம்பத்தி நாலு இருபத்தேழு தொண்ணூறு. இந்த நோட்டும் வந்து பார்த்திங்கன்னா பக்கா யூஎன்சி நோட்டு தாங்க. கொஞ்சம் கூட கலர் மாறாது, கொஞ்சம் கூட கலரும் மாறி இருக்காது, அழுக்கு படிஞ்சிருக்காது நோட்டை பொறுத்தவரை. பின்னாடி திரும்பி காமிக்கிறேன் பாருங்கள். அதே மேட்டூர் சிம்பிள் தான். அதோட ரிசர்வ் பேங்க் சிம்பிள் மட்டும் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் நோட்டு வந்து பார்த்திங்கன்னா. இதுவும் பின்னோட ஹோல்ஸு மட்டும் தான் இருக்கும். அதுவே பின்னோட ஹோல்ஸே தெரியாத அளவுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஜெனினாக இருக்கும். இப்போ இந்த டைமண்ட் இந்த நோட்டுக்கு என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த நூறுக்கும் இந்த நூறுக்கும் வித்தியாசம் தெரியும். இது நார்மல் நோட்டு, இந்த நூறு. ஆனால் இந்த காட்டுற நோட்டு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஸ்பெஷல் நோட்டு தான் இருக்குது. காமிக்கிறேன் வாங்க. இந்த எல்கே ஜாவு இந்த மாதிரி பட்டாச்சாரியா வந்துட்டாவே அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமண்ட் யூசல் நோட்டில் தான் போட்டிருப்பாங்க. அந்த கையெழுத்தெல்லாம் கொஞ்சம் ரேர் கையெழுத்தாக தான் இருக்கும். இந்த நூ டைமண்ட் யூஸுக்கும் இந்த நூறுக்கும் வித்தியாசம் இருக்கும். இந்த நூறுக்கும் இந்த நூறுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த நூறு சின்னதாக இருக்குது, இந்த நூறு வந்து பெருசாக இருக்கும். இந்த மாதிரி தாங்க இந்த நூறுரூபாவில் டைமண்ட் யூஸ்ன்னு பேர் வந்தது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா காந்தி இருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் நோட்டாக தான் வெளியிட்டிருப்பாங்க.
காந்தி உக்காந்து இருக்க மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபாயில், நூறுரூபாயில் எல்லா நோட்டும் இருக்குமே. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஸ்பெஷல் நோட்டாக தான் வெளியிட்டிருப்பாங்க. இந்த காந்தி நோட்டு முத கொண்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷன் இருக்குது. இந்த நோட்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் இல்லாமல் இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜென்யூன் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து கொஞ்சம் நார்மல் கண்டிஷனில் தான் இருக்குது. எழுதியிருக்கு, பேனா மார்க் இருக்கும், இந்த ஒரு சிம்பிள் இருக்கும். இது என்ன கேட்டிங்கன்னா ஏஏ எழுபத்தொன்று அறுபத்தஞ்சி பதினாறு நாற்பது எல்கே ஜாவ் வந்து பார்த்திங்கன்னா அவர் கையெழுத்து போட்டிருப்பாருங்க. இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் சூப்பர் கண்டிஷனில் தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நோட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஜென்யூன் கண்டிஷனில் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். ஏன்னா இந்த பின்னோட ஹோல்ஸ் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு இருக்கும், அழுக்கு படிஞ்சிருக்கும். இந்த ஒயிட் பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பட்டியில் வந்து ஜென்யூன் கண்டிஷனில் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். ஆனால் அந்த ஒயிட் பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷன் தாங்க வச்சுருக்கேன். இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஏன் என்ன டைமென்ஷன் தெரியாததுக்கு டைமென்ஷனுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன். இந்த நூறுக்கும் இந்த நூறுக்கும் டிஃபரெண்ட் டிஃப்ரெண்ட் தெரியும், சரிங்களா? இந்த நூறு வந்து வித்தியாசமாக இருக்கும், இந்த நூறு வித்தியாசமாக இருக்கும். இதுவும் ஸ்பெஷல் நோட்டு தான், இந்த நோட்டு ஸ்பெஷல் நோட்டு தான், இதுவும் ஸ்பெஷல் நோட்டு தான். இதிலே சாதா நோட்டு காமிக்கிறேன் வாங்க. இதுதான் சாதா நோட்டு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி மேட்டூர் டேம் படம் மட்டும் தான் போட்டிருக்கோம். எஸ் ஜெகநாதனை வந்து பார்த்திங்கன்னா அவர் கையெழுத்து போட்டிருப்பாருங்க. இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏபி தொண்ணூறு இருபத்தெட்டு இருபது எழுபத்தி ஏழு நம்பர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த நோ இந்த நோட்டும் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பக்கா ஜெனினான நோட்டு தாங்க. எங்கேயுமே கரை படிஞ்சிருக்காது. நோட்டை பாருங்கள், எங்கேயுமே கரை படிஞ்சிருக்காது, அருமையாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள் அதோட சிம்பிள் முதற்கொண்டு பாருங்கள், காளை மாடு குதிரை எல்லாமே கிளியராக தெரியுங்க இந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா. ஜெகநாதன் கையெழுத்து பாருங்கள், எந்த அளவுக்கு கிளியராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதுவும் வந்து சாதாரண நோட்டு தான். அது நோட்டோட பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு திக்காக இருக்காது. இருந்தாலும் இந்த நோட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கைப்பட்டாவே அழுக்கு படிஞ்சிடும். அப்படியேப்பட்ட நோட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்துட்டாவேங்க நோட்டை பொறுத்தவரை என்னோடய கலெக்ஷனை பொறுத்தவரை என்னென்னு கேட்டிங்கன்னா மெயின் எடுத்தோன்னே கவர் போட்டுருவோம். எந்த நோட்டாக இருந்தாலும் கவர் போட்டால் மட்டும் தான் அதோட கண்டிஷன் அப்படியே இருக்கும். இல்லைன்னா தூக்கி அப்படியே போட்டால் கலர் எப்படியாப்பட்ட கலரும் வந்து அழுக்கு படியும், அழுக்கு படிஞ்சு இதாயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பென்சில் மார்க்கு தான். இந்த பென்சில் மார்க்கை திருத்திடலாம். இதுவும் நல்ல கண்டிஷன் தான் இந்த நோட்டு இருக்குது. ரிசர்வ் பேங்க் சிம்பிள் பார்த்தீங்களா, அந்த டைமினஸோட சிம்பிளோட இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு இதாக தான் இருக்கும். ஆனால் டைமினஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கா ஜெனினான நோட்டுங்க. ரெண்டு நோட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா வந்து கேட்டிங்கன்னா அந்த டைமினஸ் நோட்டு அந்த அளவுக்கு கண்டிஷனாக கிடைக்கிறது ரொம்ப ரேரு தான். இந்த நோட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைனில் வந்து போட்டிருக்காங்கல்ல, ஆன்லைனில் போட்டிருக்கிறதுலாம் ஏமாத்துகிற வேலை தாங்க. நான் ஒவ்வொரு வீடியோவிலும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி சொல்லிகிட்டு இருக்கிறது இதுதான் சொல்கிறேன். வேல்யூ இல்லை, வேல்யூ இல்லை, வேல்யூ இல்லை தான் டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மக்கள் யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வர ஃபோனே ஏகப்பட்ட ஃபோனு வர ஃபோனே எல்லாமே பார்த்திங்கன்னா எழுநூற்றி எண்பத்தாறுக்கு வேல்யூ இருக்கா? அந்த வீடியோவில் சொன்னது உங்கள் நம்பர் தான், உங்கள் நம்பர். நம்ம என்ன பேசுகிறதுன்னு நிறைய பேர் கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்கிறாங்க. நம்ம வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு விழிப்புணர்வு தான் கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி ஆன்லைனில் போடுறதெல்லாம் எந்த நோட்டுக்கும் எந்த காயினுக்கும் வேல்யூ கிடையாது. இப்போ இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கண்டிஷனாக கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஏன்னு கேட்குறீங்கன்னா, இது ஒரு கலெக்ஷன் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன் பண்ண நிறைய பேர் வித்தியாசமாக கலெக்ஷன் பண்ணுவாங்க. ஒரு நோட்டு கிழிஞ்சிருக்கும் கலெக்ஷன் பண்ணுவாங்க, ஒருத்தர் நல்ல கண்டிஷனாக கலெக்ஷன் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு டேமேஜ் நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நோட்டு ஒரிஜினலாக இருக்கணுமா. இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஜெனின் நோட்டாக இருக்கும். ஜெனின்னா நோட்டுலாம் ஜெனின் தான், எனக்கு வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கணும். ஜெனினா அதாவது யூஎன்சி கண்டிஷனில் இருக்கணுங்க, கைப்படாத நோட்டாக இருக்கணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெனின் நோட்டு வந்து ரொம்ப ரேரு. சும்மா சாதா நோட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா டைமென்ஷனல் நோட்டு கிடச்சிரும். சாதா அழுக்கு படிஞ்ச நோட்டு உங்களுக்கு தாராளமாக கிடச்சிரும். கண்டிஷன் ரேட்டு கம்மியாக கிடச்சிரும். ஒவ்வொரு கண்டிஷன் தகுந்த மாதிரி ஒவ்வொரு ரேட்டு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் இந்த கண்டிஷனை வாங்க முடியுமா? முடியாது. கலெக்ஷனில் வச்சுருக்கவங்க மட்டும் தான் வாங்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை அடித்து வெளியே வர போகிறது கிடையாது. ஏற்கனவே இருக்க நோட்டு தான். அவங்களோட கலெக்ஷனில் வச்சுருக்க மட்டும் தான் இந்த அளவுக்கு ஜெனினாக வச்சுருக்க முடியும். கவர் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் இதுவே இப்போ இந்த நோட்டே நான் கவர் போடாமல் சும்மா தூக்கி போட்டு வச்சுருந்தேன்னு வச்சிங்களேன் ஒரு ஆல்பத்தில், கண்டிப்பாக இது அழுக்கு படியும், எண்ணெய் பிசு பிசு பிடிச்சி ஒரு மாதிரி ஆகும். இதெல்லாம் வந்து மெயினாக அந்த கவர் போட்டு வைக்கிறனால தான் இந்த நோட்டோட தன்மை கட்டமைப்பு வந்து பார்த்திங்கன்னா தன்மை மாறாமல் நல்லா கிளியராக அந்த நோட்டு இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜெனினாக இருக்குது. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சும்மா தூக்கி போட்டால் இதாயிரும். ஏன்னா கலெக்ஷனுங்கிறது மெயினாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து சேர்க்குறதாங்க கலெக்ஷன். சும்மா ஏடாகூடமாக சேர்க்குற கலெக்ஷன் கிடையாது. பார்த்து பார்த்து சேர்த்து வைக்கிறது தான் அவ்வளோ கலெக்ஷன். பொக்கிஷங்கிறது தான் ஒரு கலெக்ஷன் நம்ம சேர்த்து வைக்கிறோம். இந்த மாதிரி யாருக்காவது கலெக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த நோட்டு தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் சரிங்க, கால் பண்ணிட்டு எனக்கு ஜிபே பண்ணுங்கள், உங்கள் வீட்டு அட்ரஸ் அனுப்புங்க, கண்டிப்பாக நான் அனுப்பிச்சி வைக்கிறேன், கொரியர் அனுப்பிச்சி வைக்கிறேன். இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. மக்களுக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வியாபாரத்தை விட விழிப்புணர்வு தான் அதிகமாக கொடுக்குறோம். ஆன்லைனில் நம்பி போகாதீங்க. நிறைய பேர் பணம் கட்டி ஏமாந்துடுறீங்க. அந்த மாதிரி ஏமாந்து போகாதீங்க. எந்த வேலையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வீடியோ நம்ம போட்டுக்கிட்ருக்கோம். அப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா இப்போ கூட ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட எழுநூற்றி எண்பத்தாறுக்கு வேல்யூ இருக்கா வேல்யூ இருக்கான்னு ஒருத்தர் கேட்குறாரு. இல்லைண்ணே எழுநூற்றி எண்பத்தாறுக்கு வேல்யூ கிடையாதுண்ணே, இந்த இந்திரா காந்தி நேரு படம் போட்டது அந்த காயினுக்கு வேல்யூ இருக்கான்னு கேட்குறாரு. அண்ணா வேல்யூ இருக்குன்னா கலெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு மட்டும் அவர் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாக்குள்ளே விற்கலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் இருபத்தஞ்சு லட்சம் ஏழு லட்சம் எட்டு லட்சம்னு போட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் நிறைய பேர் ஏமாந்து போய் அந்த மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி மக்களோட இருக்கிற கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்கு முக்கியத்துவமாக ஆகிப்போச்சு. அதனால் வந்து எந்த வழியில் யாராக இருந்தாலும் எப்படி ஏமாற்றலாங்கிறது தான் ஆன்லைனில் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அஞ்சு ரூபா கட்டு கட்டாக தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், ஒரு ரூபா கட்டாக போட்டிருக்கோம், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டு கட்டாக தான் போட்டு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய விஷயத்தில் பேசி தான் நான் இன்னும் எடுத்து சொல்லி போட்டிருக்கேன். எனக்கு என்ன தெரிஞ்சிருக்குதோ நான் வந்து கலெக்ஷன் பண்ண வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணனை பார்த்து தான் நான் கலெக்ஷன் பண்ண ஆரம்பித்தேன். என்னோடய கலெக்ஷனில் என்ன தெரியுதோ அதை தான் நான் மக்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். என்னோட சேர்ந்து தான் உங்களும் பயணத்தை கூட்டிகிட்டு போகிறேன். நான் கலெக்ஷன் பண்ணல, என்னோட சேர்ந்து தான் நீங்களும் கலெக்ஷன் பண்ணுறீங்க. ஏன்னா இந்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம எழுதி எடுத்து சொல்கிறோம். இந்த நூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் வெளியிட்டிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் இந்த நூறுரூவாவுக்கு பெரிய விஷயம்.
இது செலவு பண்ணாமல் அந்த நோட்டை அப்படியே வச்சுருக்காங்க. இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு நம்ம ஒரு நூறுரூவா பாக்கெட்டில் எடுத்து நம்ம வச்சுருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்க குடும்ப சூழ்நிலைக்கு இதை விட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க குடும்ப சூழ்நிலை அன்றைக்கி வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருந்திருந்தோம். அப்படிங்கும்போது நூறுரூவாயை நம்ம முறிக்காமல் இருக்க முடியாது. இன்றைக்காச்சும் ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா விலைவாசி அன்றைக்கி ரொம்ப இதாக இருந்தாலும் இந்த நூறுரூவா பொக்கிஷம், நூறுரூவா இருந்தால் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு தெரியுங்களா? இதவே வந்து பார்த்திங்கன்னா மாற்றாமல் வச்சுருக்காங்கன்னா இந்த கைப்படாமல் இருக்குதுன்னா பெரிய விஷயம் தானே. அப்போ அது ஒரு கலெக்ஷனுக்காக தான் நம்ம வச்சுருக்கோம். அந்த கலெக்ஷனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த ஜென்ரேஷன் எடுத்து வைக்கிறோம். இதெல்லாம் இந்த காலத்தில் இந்த நோட்டு இருந்திருக்கு, இது எங்கள் பயன்படுத்த இருந்திருக்கு, இந்த நோட்டு இந்த மாதிரி கண்டிஷன் நம்ம எடுத்து சொல்கிறது அந்த நோட்டு எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி நூறு, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா எல்லா கலெக்ஷனும் நம்மள்கிட்ட இருக்குங்க. யாராக இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் என்னோடய கருத்தோட முடிவை நான் சொல்லிக்கிறேன். இது என்னோடய கலெக்ஷனில் தான் நான் வச்சுருந்தேன். நான் கலெக்ஷன் தான் கொடுக்குறேன். யாராக இருந்தாலும் தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் சரி கண்டிப்பாக ஜிபே பண்ணுங்கள், நான் கொரியர் பண்ணி வைக்கிறேன்.